இந்த 5ஆம் நம்பர் ஆக்கள்ல வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து எல்லாரோடையுமே வந்து ஒன்றிச்சு பழகக்கூடியவங்க, அதே மாதிரி எல்லோரோடையுமே வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு எண் அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த 5ஆம் இலக்கக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி அமைப்போகுது ஐயா?
ஆமாம், 5 எண்காரர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
என்னென்னா 5 எண் வந்து இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் சக்திகள் கொண்டது.
ம். ம்ஹும்.
இவங்க தாமா பெரிய பெரிய தொழிலதிபர்களாக, ஜாம்பவான்களாக செயலாற்றுவாங்க.
ம். ம். ம்.
இவங்களுக்கு இயல்புலேயே இயற்கையின் சக்தி நிறைஞ்சிருக்கும்.
ம்ஹும்.
கனவின் மூலமாக நடக்க போகிறதெல்லாம் தெரியும்.
ஆ.
உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும். நிறைய பாருங்கள், 5ஆம் தேதிக்காரவங்கெல்லாம் நிறைய விபத்துல இருந்து தப்பிச்சிருப்பாங்க. இப்போ சொல்லுவாங்க, நான் இன்றைக்கி காலையில் போக நினச்சேன், ஆனால் நான் ஏதோ ஒரு வேலையில் இருந்தேன், அவங்க அப்படி நான் தப்பிச்சிட்டேன் எப்படின்னு சொல்கிறதெல்லாம் இருக்குது தானே.
ஆஹா. ம். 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 ம்.
இதெல்லாம் இந்த 5ஆம் தேதிக்காரவங்கள தான் இருப்பாங்க.
ஆஹா.
இவங்களுக்கு இயற்கை இந்த அன்னை அருள் புரியும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பெரிய பட்டங்கள் பெற்று போக மாட்டாங்க.
ம்ஹும்.
படிப்பறிவில் பெரிய நிபுணத்துவம் பெறாட்டியும் உலகத்தை ஆளக்கூடிய பண விஷயத்தில் நல்ல வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு.
ம்ஹும். ஆஹா.
அதாவது ஞானத்தால் பெரிய நிலைக்கு வர்றவங்க.
ம்ஹும்.
இவங்களை அவங்கள வந்துமா எடை போடவே முடியாது.
ம்ஹும்.
குணங்கள் வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
தூங்காத சிங்கம்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
இவங்களோட எண்களோட ஆதிக்கம் கூடியா இருந்தால் நித்திரை வர்றது குறைஞ்சிடும்.
ஆஹா.
இவங்களுக்கு வந்து மனநோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அஞ்சன்காரர்கள் வந்து கட்டாயம் நித்திரை செய்யணும்.
ஆ.
ஏன்னா மனம் இவங்களோட முழுக்க முழுக்க அவங்கள செயலாற்றுறது வந்து மனம் தான், மனோசக்தி. அந்த மனோசக்தி அதிக அளவு போனால் அது ஆற்றல்கள் வேறு மாதிரி விபரீதமாக மாறும்.
ம். ம்.
இப்போ கூடுமான வரைக்கும் நல்ல நித்திரை, நல்ல உடற்பயிற்சி, ஒழுங்கான சாப்பாடு, உணவு, உணவே மருந்து, மருந்தே உணவு, இதில் கவனமாக இருந்தாங்கன்னு சொன்னால் இவங்களோட வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
இப்படிப்பட்ட அஞ்சன்காரர்கள் 5 வந்து எப்பயுமே தெளிவாக முடிவுகள் எடுக்கக்கூடிய 5ல் பிறக்கிறவங்க நார்மலாக இருப்பாங்க.
ம். ம். ம்ஹும்.
14 இருக்காங்க தானே, இவங்க கலா ரசிகர்கள்.
ஆ. ஆ.
இப்போ இன்னைக்கு போட்ட உடைய நாளைக்கு போட மாட்டாங்க.
ம்ஹும்.
மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும் உங்ககிட்ட.
ம்ஹும்.
அதே மாதிரி கலைத்துறையில் ஆர்வமாக இருக்கும்.
ம்ஹும்.
பெண்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அதிக அளவான பணத்தை எதுக்கு செலவழிப்பாங்க சொல்லுங்கள்? அழகு கலைக்கு.
ஆ.
சரியா?
ம்ஹும்.
பார்க்குறதுக்கும் அழகாக தான் இருப்பாங்க.
<laughs>
அடுத்து 23 இவங்க மெய்ஞானம், ஞானம், அந்த வெளி உலக தொடர்புகளை எப்படி ஆராய்கிறது, அந்த மாதிரி ஆராய்ச்சியில் ஈடுபடுவாங்க.
ம். ஆஹா.
உள்ளுணர்வால் நிறைய விஷயங்களை செய்வாங்க.
ம்ஹும்.
அவங்க கூட ஒரு ஆற்றல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை ஒழுங்காக பயன்படுத்தினாங்க இனி இல்லாமல் நல்லா இருப்பாங்க.
ம்.
இப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு பொற்காலம் தான்.
ம்ஹும். ம்.
இது நாள் வரைக்கும் கிடைக்காத சந்தோஷங்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
ஆஹா. ம்.
தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை எப்படியாவது நிறைவேற்றக்கூடிய சூழல் இருக்கு. தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும்.
ம்.
இரவு பயணங்களை தவிர்த்திடணும்.
ஆஹா.
அடுத்து வாக்குறுதிகள் கொடுத்தா நிறைவேற்றலாம். அதுக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக இருக்கணும்.
ம்.
எதை நம்ம செய்யணும், எப்போ செய்யணும், அந்த வாக்குறுதி கொடுக்குற தெளிவாக இருந்தால் மன நிம்மதி தரலாம்.
ம். ம்.
இல்லாட்டிமா இவங்களுக்கு இவங்க ஏமாறுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே ஏமாறுவாங்க.
ஆஹா.
அதை வெளியில் காட்டிக்கொள்ளவும் மாட்டாங்க.
ம்.
போனால் போட்டும்.
ம்.
திடீர்னு அந்த மனசு அப்போ தோணையில் அதை உடனே செய்யன்னு ஆரம்பிப்பாங்க.
ம்ஹ்ம்.
அந்த வேலையை முடிக்கிறது வராது. திடீர்னு இப்போ சின்னவங்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் திடீர்னு மியூசிக் படிக்கணும்.
ம்.
எவ்வளோ நாளைக்கு படிக்கணும்? ஒரு மாதத்துக்கு படிக்கணும்.
ம்.
அப்புறம் மியூசிக் விட்டுவிட்டு வேற எங்கிட்டா போயிடுவாங்க.
ஆ.
அப்போ அந்த மாதிரி இந்த 2026ஆம் ஆண்டு தெளிவான முடிவு எடுக்கணும்.
ம். ம்.
நான் இதைத்தான் செய்வேன், இந்த தெளிவான முடிவு இருந்தால் அந்த முடிவில் இனி இல்லாத உயர்நிலைக்கு போகலாம்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் பாராட்டுகள் கிடைக்கும்.
ம்ஹ்ம்.
புகழ ஆரம்பிப்பாங்க. தனிப்பட்ட திறமைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும்.
ம்ஹ்ம்.
இது நாள் வரை இல்லாத ஒரு தனித்தன்மை விளங்கும்.
ம்.
இப்படி இனி இல்லாத ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் 2026ஆம் ஆண்டு ஐந்தெண்காரர்களுக்கு இருக்குது. வாய்ப்புகளை நல்லா பயன்படுத்தினாங்கன்னா இனி இல்லாத சிறப்போட 2027 காலெடுத்து வைக்கலாம்.
ம். இப்ப முக்கியமா சுய கட்டுப்பாடு வந்து 5ஆம் இலக்கக்காரர்களுக்கு அவசியம் இந்த வருஷத்துல இல்லையா?
நிச்சயமாக தேவை.
சரி ஐயா.